ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே நீங்கள் என்னை சந்திப்பதும் நான் உங்களை இந்த காணொளி மூலியமாக சந்திப்பதும் தேவனுடைய கிருபை. கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீங்களும் அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு மாலை 6:30 மணிக்கு நம்முடைய திருச்சபையிலே அமாவாசை விடுதலை கூட்டம் நடக்கிறது. இன்று மாலை 6:30 மணிக்கு வருகிற பிள்ளைகள் சீக்கிரமாக வாங்க, ஆராதனையில் கலந்து கொள்ளுங்க. கலந்து கொண்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் அவருடைய நாமத்தினாலே விடுதலை பெறவும் சீக்கிரமாய் கடந்து வாங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தை கொடுப்பதற்கு முன்பாக உங்களுக்கு யாவருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். ஏனென்றால் என்னுடைய மகளுடைய 12th result நேற்று தினத்திலே வந்திருந்தது. அதை உங்களுக்கு நான் சாட்சியாக சொல்லியிருந்தேன். அநேக பிள்ளைகள் வாழ்த்துனீங்க, அநேக பிள்ளைகள் ஃபோன் பண்ணி கமெண்ட்ஸ் மூலிமா பல விதத்தில் நீங்கள் பிள்ளையை வாழ்த்துனீங்க. தெய்வ சமூகத்துக்குள்ளாய் உங்களுடைய வாழ்த்துதலுக்காக நன்றி செலுத்துகிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அப்படிப்பட்ட நன்மைகளை கர்த்தர் செய்வாராக. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். திரும்ப திரும்ப உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வாழ்த்தின ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் நன்றி செலுத்த கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட நீதிமொழிகளின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 21வது வசனம். ஆரம்பத்திலே துரிதமாய் கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது. ஆரம்பத்திலே சீக்கிரமாய் கிடைக்கிற, சடுதியாக கிடைக்கிற எந்த சுதந்திரமும் எந்த விதமான நன்மையும் எந்த விதமான லாபகரமும் கடைசியிலே ஆசீர்வாதமாக இருக்காது. அல்லேலூயா. ஒருவேளை நீ சொல்லி கொண்டிருக்கலாம், பாஸ்டர் எனக்கு கருத்து தெரிஞ்ச நாள்ல இருந்து, பாஸ்டர் நான் சம்பாதித்த நாள்ல இருந்து, பாஸ்டர் எனக்கு உண்டான என்னுடைய அதாவது பல விதத்தில் நான் போராடின நாட்கள் உண்டு, அதிலிருந்து நான் பார்க்குறேன் ஒரு சுதந்திரத்தை என்னால் பெற்றுக்கொள்ள முடியல, ஒரு நன்மையை என்னால் பெற்றுக்கொள்ள முடியவே இல்லை, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில, நானும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறேன், ஒன்றுமே இல்லை. எல்லாம் கேட்குறாங்க, வேலை செய்கிறீங்க இல்லையா, பிஸ்னஸ் பண்ணுறீங்க இல்லையா, ஏன் நீங்கள் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்குறாங்க பாஸ்டர். ஆனால் என்னால் ஒரு சுதந்திரத்தையும் ஒரு நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியல பாஸ்டர். அல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளையே, வேதம் அழகாக சொல்லுங்க, ஆரம்பத்திலே துரிதமாக கிடைக்கிற எந்த சுதந்திரமும் முடிவிலே ஆசீர்வாதமாக இருக்கவே இருக்காது. அப்போ ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு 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 எடுத்துக்காட்டு உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஆரம்பத்திலே ஒரு மனுஷன் சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டான். ஆனால் எப்படி பெற்றுக்கொண்டான்னா, தன்னுடைய சகோதரனை ஏமாற்றியே, யாக்கோபு ஏசாவை ஏமாற்றி அவனுக்கு வர வேண்டியதை என் அன்பு தேவப்பிள்ளை தாயினுடைய சொல்லை கேட்டு தகப்பன் ஈசாக்கினிடத்தில் கடந்து போய் நான் தான் ஏசா என்று சொல்லி துரிதமாய் சடுதியாய் என்ன பண்ணி கொண்டான்? அந்த சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டான். என் அன்பு தேவ பிள்ளையே, அவனுக்கு அந்த நேரம் செம்ம லாபமாக இருந்திருக்கும். பல விதத்தில் அவனுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். எனக்கு சுதந்திரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியெல்லாம் அவன் யோசனை பண்ணிக்கிட்டு இருந்திருப்பான். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை, அந்த துரிதமாக கிடைத்த அந்த ஆசீர்வாதத்தில் இருந்து, அந்த நாட்களில் இருந்து, அல்லேலூயா பிரியமானவர்களே, அந்த நாட்கள் அவன் எப்படி சுதந்திரத்தை சீக்கிரமாக பெற்றுக்கொண்டானோ அந்த நாட்களில் இருந்து தேவ சமூகத்துக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளையே, 20 வருஷ காலம் அவன் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் அல்ல. 10 முறை தன்னுடைய மாமனார் ஏமாற்றினான் அவனுடைய சம்பளத்தை. அல்லேலூயா. எத்தனை வருஷம்? 20 வருஷம் கஷ்டப்பட்டான். 10 முறை ஏமாற்றப்பட்டான். உழைப்பு போனது. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, துரிதமாக கிடைக்கிற, சீக்கிரமாக கிடைக்கிற எந்த சுதந்திரமும் கடைசியில் ஆசீர்வாதத்தை கொண்டு வராது, ஆசீர்வாதமாகவும் இருக்கவே இருக்காது. 20 வருஷம் கஷ்டப்பட்டான். அதன் பின்பு தான் என் அன்பு தேவ பிள்ளையே, அவன் கடந்து வரும்பொழுது கடைசியாய் ஒரு பக்கம் ஏமாற்றி நான் அவனை குறித்து தானே பயம், ஒரு பக்கம் ஒன்றுமே இல்லாமல் என்ன பண்ணுறது, 2 பரிவாரங்களோடு கூட அவன் திரும்பி வந்தாலும், ஆனால் அவனுக்கு தெரியும் இது கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்லை, கர்த்தரேனை ஆசீர்வதிக்க வேண்டும் சொல்லி ரா முழுவதும் ஆண்டவரிடத்தில் போராடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். அதன் பின்புதான் அவன் தைரியமாக தன் சகோதரனை சந்திக்கிறான். சகோதரனை சந்திக்கும் பொழுதும் ஒரு சமாதானத்தை கர்த்தர் கட்டெடுக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளை, அந்த ஆசீர்வாதம் தான் கடைசி வரைக்கும் நிற்கும். சீக்கிரமாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டும் போயிட்டு என்ன பண்ணிடக்கூடாது, விழுந்துடக்கூடாது. கர்த்தருக்குரிய காலங்கள் இருக்கிறது. சீக்கிரமாக கிடைக்கலேன்னு சொல்லி சோர்ந்து போகவும் கூடாது. விளங்குதா உங்களுக்கு? சீக்கிரமாக கிடைக்குதுன்னு சொல்லி விழுந்துடவும் கூடாது. இதுவரையிலும் கிடைக்கலையேன்னு சொல்லி சோர்ந்து போகவும் கூடாது. நீ தேவ சமூகத்துக்குள்ளாக சொல்கிற, சீக்கிரமாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்ட நீ பட வேண்டிய பாடு இந்த யாக்கோபு பட்ட 20 வருஷத்தை போல பட வேண்டும். அல்லேலூயா. அதனால் சொல்லுகிறேன், தேவ சமூகத்துக்குள்ளாக காத்திருங்க. கர்த்தர் உனக்குரிய காரியத்தை தேவன் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். சீக்கிரமா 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 ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அல்லேலூயா. எந்த காரியமும் வேலைக்கு ஆகாது. கர்த்தர் ஒரு காலம், கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். அதோடு கூட வேதனையை கூட்டார், வேதனையே வராது. வேதனை ஒன்று இருந்துச்சு யாக்கோபுக்கு முன்பா, ஏசா எங்கே போனால் வெட்டிடுவானோ, குத்திடுவானோ, சேர்த்துக்குவானோ, சேர்க்க மாட்டானோன்னு சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, ஆனால் அந்த இடத்துல வேதனையே இல்லை. ஏன்னா இது கர்த்தருடைய ஆசீர்வாதம். கர்த்தரிடத்துல நம்ம ஆசீர்வாதத்தை பெறும்பொழுது, சுதந்திரத்தை பெறும்பொழுது, அவர் நமக்கு கொடுக்கும்போது அது கடைசி வரைக்கும் நமக்கு ஆசீர்வாதமாகவே இருக்கும். அல்லேலூயா.
புரியுதா? விளங்குதுங்களா? அதனால் சோர்ந்து போகாமல் இருங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை வைத்திருக்கிறார். அது இந்த நாளிலிருந்தே கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து அது முடிவிலே ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவர், இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். சீக்கிரமாய் ஆண்டவரே நான் ஆசீர்வதிக்கப்படலையே, சீக்கிரமாய் என்னால் எந்த லாபத்தையும் பெற முடியலையே என்று சொல்லி காத்து கொண்டிருக்கிற, சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, இதுவரையிலும் காத்திருந்தது போதும் அப்பா. இனி ஆண்டவரே அப்பா, நீங்கள் உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே கர்த்தர் எங்களை ஆண்டவரை ஆசீர்வதிக்க வேண்டுமா. இதில் காத்து கொண்டிருக்கிற எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமா. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா. ஆண்டவரே, அதில் எந்த வேதனையும் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே எங்களை இந்த நாள் முதற்கொண்டு கர்த்தர் ஆசீர்வதித்து சுதந்திரமாய் நடத்த வேண்டும் ஆட்சேபிக்கிறேன். இயேசு சுவாமி, நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பல விதத்தில் ஏமாற்றம் அடைந்திருக்கிற ஆண்டவரே, ஆசீர்வாதத்தை பெறணும், சுதந்திரத்தை பெறணும், ஒரு நன்மையை பெறணும் ஆண்டவரே, ஒரு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஒரு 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 பிஸ்னஸை பண்ணணும், ஒரு வீடு வாசலை வாங்கணும், ஒரு நிலத்தை வாங்கணும், பல விதத்தில் போராடி ஏமாற்றம் அடைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். அவர் எல்லாருக்கும் ஆண்டவரே ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்து ஆண்டவரே ஒரு தீங்கு வராதபடி காத்துக்கொள்ளும். எங்களை அப்படி நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் அப்படி ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. ஒரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக நான் செபிக்கிறேன். சீக்கிரமாய் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லி ஏமாற்றம் அடைந்திருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஆண்டவரே நான் செபிக்கிறேன். கர்த்தர் இப்பொழுது நீங்க ஆசீர்வதிங்கப்பா, இப்பொழுது நன்மையை தாங்கப்பா, இன்றைக்கு உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே ஆசீர்வதிக்க வேண்டுமா செபிக்கிற ஒவ்வொரு ஊழியர்களையும் சபைகளையும் சபை மக்களையும் கர்த்தர் ஆசீர்வதி. இப்படி செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.